நூற்றுக்கணக்கான காதல் கதைகளையும் ஏராளமான நீதி கதைகளையும் பல விழுமியங்களையும் தன்னுள் அடக்கிய இலக்கியச் செழுமையான ஐயாயிரம் ஆண்டுகள் பழமையான அளவில் உலகில் மிகப்பெரிய இதிகாசம் வேதவியாசரின் மகாபாரதம். அந்த பெரிய காவியத்தில் சுவையான சில பகுதிகளை சிறு கதைகளாக இங்கே தரப்படுகின்றன. இந்த சிறு கதையை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் செய்யுங்க. தர்மரின் அன்னசத்திரம். வானத்து முகில்களை நலம் விசாரிக்கும் வண்ணமிகு உயர்ந்த மாடங்களைக் கொண்டு தேவேந்திரனின் நகருடன் அழகில் போட்டியிடும் வண்ணம் மயன் படைத்த இந்திரப்பிரஸ்த அரண்மனை மாளிகையில் தர்மபுத்திரர் யுதிஷ்டிரர் தலைமையில் துவங்கியது பாண்டவர்களின் ஆட்சி. அரண்மனையில் உணவு உண்டு முடித்துவிட்டு ஒரு நாள் சகோதரர்கள் ஐவரும் திரௌபதியும் அமர்ந்து பேசிக்கொண்டு இருந்தனர். ஏழடி உயரமும் அதற்கேற்ற வாட்ட சாட்டமான கம்பீரமான உடற்கட்டும் உயர்ந்த தோள்களும் அகன்று விரிந்த மார்பும் ஓநாயின் வயிறு போன்ற ஒட்டிய வயிறும் வலுவான இடையும் வலிமையான தொடைகளும் கால்களும் சிவந்த நிறமும் கொண்டு ஆண் அழகனான பீமசேனன் தனது கம்பீரமான கர்ஜனை குரலில், அஸ்தினாபுரத்தின் இளவரசர்களான நாம் வனத்தில் பிறந்து பல ஆண்டுகள் அங்கேயே காய்கனிகளையும் எளிய உணவினையும் உண்டு வளர்ந்தோம். பிறகு பனிரெண்டு ஆண்டுகள் குருகுலத்தில் எளிய உணவினை உண்டோம். அரக்கு மாளிகை நெருப்பில் இருந்து தப்பித்து வனத்தில் இரண்டு ஆண்டுகள் கிடைத்த எளிமையான உணவை உண்டு காலம் கழித்தோம். சந்திர வம்சத்தில் பிறந்தும் பசியின் கொடுமையை நன்கு உணர்ந்திருந்தோம். பசி என்பது மிகவும் கொடியது. ஒருவன் எவ்வளவுதான் பண்புள்ள மனிதனாக இருந்தாலும் தனது மனைவியும் குழந்தைகளும் பசியுடன் கஷ்டப்படுவதை பார்த்து திருடத் தொடங்குகிறான். திருடும்போது தப்பிக்க கொலையும் செய்ய துணிகிறான். மாட்டிக்கொண்டால் தப்பிக்க பொய் சொல்கிறான். இப்படி பசி என்பது பஞ்சமா பாதகங்களையும் செய்வதற்கு காரணம் ஆகிறது. ஆகவே குற்றங்கள் நடக்காமல் இருக்க பசியை போக்க வேண்டும். இப்பொழுது நாம் ஆட்சியில் இருக்கிறோம், வளமையாக இருக்கிறோம். நமது ஆட்சியில் எந்த ஒரு குடிமகனோ மற்ற உயிரினங்களோ பசியுடன் இருக்கக்கூடாது. அதற்கான காரியங்களை நாம் முதலில் கவனிக்க வேண்டும் என்று கூறி மற்றவர்களின் முகங்களை நோக்கினார். பீமசேனனை விட இரண்டு அங்குலம் மட்டுமே உயரம் குறைவான ஆறடி பத்து அங்குலம் உயரம் உள்ள சாமுத்திரிகா லட்சணம் முப்பத்தி இரண்டும் கொண்டு கண்டோர் வியக்கும் கம்பீரமான பேரழகனான அர்ஜுனன் அனைவரையும் அன்புடன் பார்த்து, பீமண்ணா சொல்வது முற்றிலும் சரியானது. தேசம் முழுவதும் அன்ன சத்திரங்கள் அமைத்து அன்னதானம் வழங்க நாம் ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று அண்ணன் சொன்னதை ஆதரித்து பேசினான்.
பேரழகனான நகுலனும் சாஸ்திர வல்லுனன் சகாதேவனும் சகோதரர்கள் சொன்னதையே கூறினர். அதிக உயரமும் இல்லாமல் குள்ளமாகவும் இல்லாமல் சரியான உயரத்தில் உலகத்தின் பேரழகி என்று பெயர் பெற்ற அக்னியில் தோன்றிய திரௌபதி நாட்டு பாதுகாப்பு, உள்நாட்டு நிர்வாகம், நீதி பரிபாலனம் என பல வேலைகள் உங்களுக்கு உண்டு. அன்னதானம் வழங்கல், அதை நிர்வாகம் செய்வது, பணியாளர்களை நிர்வாகம் செய்வது என்று அவை சம்பந்தப்பட்ட அனைத்து பணிகளையும் நான் பார்த்து கொள்கிறேன். நீங்கள் கவலையின்றி உங்கள் பணிகளை செய்யலாம் என்று மகிழ்ச்சியுடன் கூறினாள். அனைவரின் பேச்சையும் செ செவிமடுத்த தர்மபுத்திரர் அன்பான நல்ல குணம் படைத்த தம்பிகளையும் அருமையான குணம் படைத்த மனைவியையும் அமையப் பெற்றது என்னுடைய பெரும் பேறு ஆகும். உங்கள் எண்ணப்படியே அனைத்து ஏற்பாடுகளையும் செய்வோம் என்றார். அவர்கள் பேசிக்கொண்டபடி நாடு முழுவதும் சத்திரங்கள் அமைக்கப்பட்டு அன்னதானம் வழங்கப்பட்டது. தர்மரின் ஆட்சியில் அவை ஆரம்பிக்கப்பட்டதால் அவை தர்மசத்திரம் என்றே அன்றிலிருந்து அழைக்கப்பட்டன. தர்மரின் ராஜ்யம் உண்மையில் தர்ம ராஜ்யமாக திகழ்ந்தது.